ஹாய் ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க போகிறது long jump தவறுகள் மட்டும் தான் பார்க்க போகிறோம். தவறுகள்னு சொன்னால் யாரெல்லாம் சில பேர் வந்து இதுதான் மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க. என்னோட கெஸ்ஸிங்கில் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன வீடியோ நான் கொடுக்க போகிறேன். இந்த மிஸ்டேக் பண்ணிவிட்டு அதை எப்படி சரி பண்ணணும் அடுத்த ட்ரிக்கில் நான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக அதுவும் வாட்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு தவறுகள் பார்த்துடலாம். எல்லாரும் தவறுகள் தான், இதுதான் மோஸ்ட்லி எல்லாருக்கும் பெயின் உண்டாகிறது இந்த தவறுகள் தான். வந்து ரன்னிங்கில் வந்து ஃபாஸ்ட்டாக ஓடி வருவாங்க, கிட்ட வரும்போது சடான் ஒரு பிரேக் அடிச்சுட்டு ஏறுவாங்க. அப்போ வரும்போது லேண்டிங் பண்ணும்போது கிட்ட வரும்போது நாங்கள் பிரேக் அடிச்சோடனே இங்கே ஒரு லென்த் ஓப்பன் வந்துடும். அப்போ வந்து காலோட பகுதி வந்து மசில்ஸ் தொட பகுதி வந்து பேக் பெயின் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அப்படியே லாக் ஆகிட்டோம். பேக் ஆனோடனே ஃப்ரண்ட்டில் வந்து தொட பகுதி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து எல்லாருக்குமே மோஸ்ட்லி இந்த ஒரு தையோட மசில்ஸ் ஒன்று இருக்கும். அந்த மசில்ஸ் தான் அதிகமாக பெயின் ஆக உண்டாக்கி கொடுக்கும். அந்த மசில் பெயின் ஆனாலும் கண்டிப்பாக ஒன் வீக் வரையும் அந்த பெயின் வந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கு ரிலீஃப் பண்ணுறதுக்கு சின்ன சின்ன வீடியோலாம் போட்டிருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். அடுத்தது வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக வந்து ஸ்லோ ஆகுது ஒன்று. ரெண்டாவது வந்து லெக் ஓப்பன், ஓப்பன்லேயே வருவாங்க. கிட்ட வந்தோடனே இன்னும் லென்த்தாக ஓப்பன் பண்ணுவாங்க. கால் ஓப்பன் ஒரு ஆள் மீடியம் பண்ணுவாங்க. கிட்ட வரும்போது செம்ம லென்த்து போடுவாங்க. அப்படியே அந்த கால் வைக்கும் போது அடி போர்டு மேலே தடார்னு வைப்பாங்க. அப்போ அடிக்கால் வைப்பாங்க. நம்ம குதிங்கால் வைக்கும் போது ஃபோர்ஸ் வந்து நம்மளோட நரம்பு பகுதி வந்து பேக் சைடில் இருக்குது, அப்படியே பெயின் உண்டாக்கி கொடுத்து ஹிப் பெயின் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நம்ம ஹிப் பெயின் வந்தாலும் கண்டிப்பாக long jump எகிற முடியாது. மூணாவது வந்து நம்மளோட கை ஆம் ஆக்ஷன் முக்கியம் சொல்லுவாங்க. நம்ம லாங் ஜம்பில் கை ஆம்சன் வந்தோடனே தேக்க படித்தோடனே கை தலை தூக்கணும்னு சொல்லுவாங்க சில பேரால் வீடியோவில். எல்லாமே மோஸ்ட்லி இன்டர்நேஷ்னல் வீடியோ அதே போல் ஸ்டேட் வீடியோ எல்லாமே மோஸ்ட்லி கை அப் பண்ணி தான் டவுன் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம போலீஸில் இது ஏதோ ஒன்று எகிறனா ஓகே நாலு எண்பது ஏறினா ஏதோ டபுள் ஸ்டார் வந்துடும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த தப்புகள் பண்ணாதீங்க. மோஸ்ட்லி என்னென்ன ப்ரிப்பரேஷன் என்னென்ன ஒர்க் அவுட் பண்ணணும் அதெல்லாம் பண்ணிவிட்டு இதை பண்ணால் ஈஸியாக இருக்கும். இது மாதிரி லேண்ட் பண்ணும்போது எப்படி சொன்னால் ஏறிட்டு லேண்ட் பண்ணும்போது காலும் கையும் ஓப்பனில் விழுவாங்க. இப்போ ஒரு கால் வந்து இங்கே வைப்பாங்க, இன்னொரு கால் இங்கே வைப்பாங்க. அது தெரியாமல் பாரு இப்படி வந்து இப்படி விழுவாங்க, இப்படி கிளாஸில் விழுவாங்க. அப்படி கிளாஸில் விழும்போது கண் கண்டிப்பாக நம்மளோட தொடப்பகுதி வந்து மசில்ஸ் பிடிக்கும். சில பேர் வந்து கஷ்டப்பட்டு எகிருவாங்க, தட்டான்னு முட்டியில் அப்படியே லாக் பண்ணுவாங்க. இப்படியே ஸ்டாண்டிங் அந்த அந்த ரோபோ அந்த ஸ்டைலில் வந்து ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. அப்படி ஸ்ட்ராங்காக நிற்கும் போது என்ன சொன்னால் கண்டிப்பாக நம்மளோட முட்டியோட பகுதி ஜெல் சொல்லுவாங்க, நம்மள ஜீன் மாதிரி இருக்கும் ஜெல். அந்த பகுதி வந்து கொஞ்சமாக பெயின் ஆரம்பிக்கும். அந்த பெயின் ஆரம்பிக்க ஆரம்பிக்க நம்ம எகிரிட்டே இருந்தால் போக போக முட்டியோட பகுதியில் அதிகமாக பெயின் உண்டாக்கி கொடுத்துட்டே இருக்கும். இது ஒரு தப்பு. அப்புறமா நாம் வந்து லேண்ட் பண்ணிவிட்டு சில பேர் வந்து கண்ட்ரோல் பண்ணாமல் உக்காந்துருவாங்க. உக்காந்துட்டு இந்த கால் கை வந்து இப்படி உள் உள் பக்கம் போயிட்டு இப்படி இந்த கால் கை உள் பக்கம் போயிட்டு இப்படி மலாக்கழி விடுவாங்க. அப்போ வந்து இன்ஜுரி ஆகுறது வந்து முட்டியோட பேக் சைடில் ஆகும். பேக் சைடில் ஆகும்போது கண்டிப்பாக நம்ம வந்து long jump எகிற முடியாத அந்த ஒரு மைண்ட் செட் கொடுத்துரும்.
மூணு ட்ரிக்கு தான் சொல்லுவேன் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுறது. ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட், அப்புறம் மைண்ட் செட், அதே போல் வந்து ஃபுட்டு. இது கண்டிப்பாக இது மூணு மட்டும் எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இது எடுத்துக்கினாலும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஃபுட்டு தான் என்னடா ஃபுட்டு சொல்லுவாங்க. கண்டிப்பாக லிக்விட் ஐட்டமாக எடுத்துக்கோங்க. லிக்விட் ஐட்டம் எடுக்கும்போது கண்டிப்பாக பாடியோட ஸ்பீட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கும். ரத்தோட்டங்கள் அதிகமாக பம்ப் ஆகிட்டே இருந்தால் ஈஸியாக இருக்கும். இப்போ தான் தவறுகள் பண்ணிட்டேன். அதே போல் வந்து தவறுகள்னு சில பேர் சொல்லுவாங்க, ஓடி வந்து இந்த கிராஸில் விழுவாங்க, இப்படி கிராஸில் விழுவாங்க. அந்த கிராஸில் விழும் போது என்ன பண்ணுவாங்க, பாடி வந்து ஒன் சைடு கொடுப்பாங்க, இந்த இப்போ இதில் மொத்தம் கொடுப்பாங்க. அப்போ வந்து அப்போ தெரியாது விழும் போது. ஆனால் விழுந்து உடனே ஒரு சில எக்ஸசைஸ் இதெல்லாம் நம்ம ஃப்ரீ பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக விழுந்த இடத்துல வந்து பட்டக்ஸ் பகுதியில் வந்து டவுன் பகுதியில் வந்து பெயின் உண்டாகி கொடுக்கும். அப்போ இன்றைக்கி தெரியாது, நாளைக்கு தான் அதோட வேல்யூவேஷன் தெரியும். நாளைக்கு வரும்போது பெயின்கள் வந்து ஒரு ரத்தம் கட்டுறது, பெயின் எங்கே இழுத்து பிடி சதை பிடிக்கிறது, நம்ம நரம்பு நர்வ்ஸ் எல்லாம் கொஞ்சம் நான் எங்கே கொக்கி மாதிரி மாட்டிக்கிறது. அப்புறமா அப்புறம் டேக்கப் படிக்கும்போது நம்மள எல்லாருமே சொல்லுவாங்க, காப்ஸ் பகுதி சொல்லுவாங்க. இந்த காப்ஸ் பகுதியிலேருந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே அதிகமாக லோட் பண்ணி தடா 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 அடிச்சிட்டே இருந்தால் நம்ம கையோட பகுதி நூறு டைம் அடித்தா கையோட பகுதி என்ன வலிக்குமோ அதே தான் காலோட பகுதி வலிக்கும். அப்போ அடிக்கும்போது காப்ஸ் பகுதி வந்து வீங்க ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து நம்மளுடைய பாதங்கள் வந்து ஃப்ரண்ட் பகுதியில் வந்து ஊதும். எல்லாருக்கும் பாதங்கள் ஊதுறது எதனால சொன்னால், நம்மளோட நர்வ்ஸ் வந்து நம்ம நரம்புகளை வந்து அடிக்கும் போது வந்து அதோட பவர் வந்து எவ்வளோ கொடுக்குறோமோ, அழுத்தத்தை கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி லேண்டிங் நம்ம கொடுத்தா பரவாயில்ல. நம்ம லேண்டிங் பண்ணும்போது அழுத்தத்தை மட்டும் கொடுத்துட்டு தூக்கிட்டு மறுபடியும் போயிட்டு லேண்டிங் பண்ணும்போது உள் உள்ளங்கால வைப்போம். அப்போ வந்து பெயின்கள் அதிகமாக உண்டாக்கி கொடுத்துட்டே இருக்கும். அப்புறமா ஏன் இதே பேக் பண்ண இங்கே வந்து சில பேர்ல அதிகம் பேருக்கு இப்போ வந்து கரண்டில் அதிகம் பேருக்கு வந்து இந்த பேக்கில் வந்து இங்கே வந்து இந்த பகுதி வந்து அதிகமாக கால் கொஞ்சம் டச் பண்ணாலே அம்மா அப்பா கத்துவாங்க. அந்த ஒரு ஃபீல் கொடுக்கும். அந்த ஃபீல் வந்து எப்படி ரிலீஃப் ஆகணும்னு சொன்னால் சுடுதண்ணி வந்து ரெண்டு ஹவருக்கு ஒரு டைம் வந்து ஒத்தனை விடுங்க. அப்படி இல்லாமல் இருந்தால் தைலம் சொல்லுவாங்க, தைலம் மூவு. அதே போல் வந்து நம்மளுடைய சின்ன ஆயுர்வேதத்தில் வந்து கொஞ்சம் லிக்விட் மூணு கலந்து மிக்ஸ் பண்ணி சூடு ஏற்றி ஒரு நம்மளுடைய நல்லெண்ணெயில் வந்து அதை மிக்ஸ் பண்ணி நம்ம காலில் வந்து அப்ளை மட்டும்தான் பண்ணி விடணும். அப்ளை பண்ண விடாமல் தேய்க்கக்கூடாது. பிடிச்சி எல்லோரும் நீவுவாங்க, அதான் சாக்கு சொல்லிட்டு மார்னிங் ஈவினிங் போட்டு தாக்குவாங்க. அதுக்கான ரெஸ்ட் நம்ம கொடுக்கணும்ல. மேக்ஸிமம் சுடுதண்ணி ஒத்தனை கொடுத்தா ரெண்டு ஹவருக்கு ஒரு டைம் ஒத்தனை கொடுங்க. அது மாதிரி வந்து ஒரு ஏழு டைம் ஒரு நாள் ஒரு நாளைக்கு ஏழு டைம் கொடுத்தா அதோட பகுதி வந்து சாஃப்டாக ஆகிடும், எலும்பு பகுதி வந்து சாஃப்டாகிடும். அப்போ வந்து அதுக்கான ஒரு ரெஸ்ட் கொடுக்கணும். ஒத்தனமே கொடுத்துட்டே இருக்கக்கூடாது. ஒத்தனை கொடுத்துட்டே அடுத்த நாள் வந்து ரெஸ்ட் விடணும். அதுக்கு சும்மா ஒரு தைலங்கெல்லாம் போட்டுவிட்டு அப்படியே விட்டுறணும். அது டேப்லெட் அவசியம் எடுக்கணும்னா எல்லாரும் சொல்லுவாங்க கால்சியம் டேப்லெட் கம்மியாக இருக்குது, உன் கை உடம்புல வந்து ஸ்ட்ரென்தன் இல்லை அப்படின்னு சொல்லி டேப்லெட் எடுத்துகிட்டே இருப்பாங்க. டேப்லெட் எடுத்துக்கூடாது. நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறது வந்து டேப்லெட் எடுக்கும்போது கண்டிப்பாக டிமோட்டிவேட் தான் ஆகும். நம்ம என்ன தான் ஒர்க் அவுட் பண்ணாலும் டிமோட்டிவேட் ஆகும்போது எதுவுமே பண்ண முடியாது. பேராசிட்டமால் கண்டிப்பாக போடக்கூடாது ஒர்க் அவுட் பண்ணும்போது. அதுக்கப்புறம் கால்சியம் மாத்திரை எதுக்காக போடுறோம்னா நம்மளோட பெயின், நம்ம ஜாயிண்ட் பெயின் எதுன்னு இருந்தால் கால்சியம் மாத்திரை எடுத்துக்கலாம். அது கால்சியம் மாத்திரை எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். அடுத்து அந்த மாதிரி டேட்ஸ் டேட்ஸ் வகைகள் எடுத்துக்கோங்க, உணவு டேட்ஸ் எடுத்துக்கோங்க, அப்புறம் நட்ஸ் தன்மைகள் என்னென்ன இருக்கோ எடுத்துக்கோங்க, ஜூஸ் ஐட்டம் எதுன்னு எடுத்துக்கோங்க, பழம் ஐட்டம் எதுன்னு எடுத்து எல்லாம் சாப்பிடுங்க. அந்த டேப்லெட் எடுக்காமலே இதெல்லாம் சாப்பிட முடியும் நம்மளால். ஆனால் நம்மளால் பண்ண முடியாத ஒரு குச்சத்தில் அதை எடுக்க போகிறோம் நம்ம, அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இன்ஜெக்ஷன் வந்து நம்ம போகிறோம், இப்போ பெயின் பெயின் அதிகமாக இருக்குது, இன்ஜெக்ஷன் போய் போட்டு வந்தால் சரியாயிக்கும் சொல்லுவாங்க. இன்றைக்கி போடுவீங்க சரியாயிக்கும், அது ஒரு மறுக்கிறதுக்கு மட்டும்தான் போடுவாங்க இன்ஜெக்ஷன் எல்லாம். நம்ம உடனே சரியாகாது. எந்த பெயின் இருந்தாலும் ஃபோர்டீன் டேஸ் ஆகும். நம்ம பாடியோட எந்த பெயின் வந்தாலும் பதினாலு நாட்கள் ஆகும் பாடியோட பெயின் வந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு. அப்போ இன்ஜெக்ஷன் போட்டோன்னே இன்றைக்கே தூங்கி எழுந்தோடனே சரியாயிரும் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது முடியாது. ஆவி பிடிங்க, ஆவி பிடிச்சி அந்த பாடியோட எக்கரை வந்து நீங்கள் எடுங்க. நம்ம ஊசி போட்டோடனே தூங்கி எழுந்தோடனே ஒரு வேர்வை புக்குன்னு வேர்க்கும் பாடியெல்லாம். அது மாதிரி தான் நீங்கள் ஆவி பிடிச்சி இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க் அவுட் எல்லாம் பண்ணி வேர்வை எடுத்துட்டா கண்டிப்பாக அந்த இன்ஜுரியிலேருந்து வெளியே வரதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. என்று இந்த தவறுகளெல்லாம் கண்டிப்பாக சொல்லிவிட்டு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நல்ல நல்ல வீடியோலாம் போடும்போது அதில் வந்து இது தப்புகளை கண்டு சொல்லிவிட்டு அதில் ரைட்டுகள் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோ போட்டிருக்கேன். அது வீடியோ போய் பாருங்கள். உங்களுக்கு வச்சு மணி. Thank you, bye.